தயிர் vs மோர் சாப்பிடும் ரகசியம். சரியான உணவை கூட தவறாக எடுக்கும்போது விஷமாக மாறும்.
என்னடா சொல்ற?
தயிர் ஒரு முழுமையான உணவு என்று சொல்ல காரணம், இதில் புரதம், Calcium, பி டுவெல், வைட்டமின்கள் மற்றும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதிகப்படியாக உள்ளன.
என்னால நம்ப முடியலையே.
சிலருக்கு பால் செரிமானமாகாது. அவர்களுக்கு கூட தயிர் எளிதில் செரிமானமாகும். எலும்பு மற்றும் பற்களுக்கு பலத்தையும் தோலுக்கு பளபளப்பையும் தரும்.
ஆஹா.
இவ்வளவு சத்துக்களும் ஆற்றலும் உள்ள தயிர் எப்போது எடுக்கக்கூடாது, யார் எடுக்கக்கூடாது என்ற வரைமுறை உள்ளது.
ஐயோ, இது நல்லா இருக்க.
இரவு உணவில் தயிர் சேர்க்கக்கூடாது. சைனஸ், உடல் பருமன், முழங்கால் மூட்டு வலி, சளி தொல்லை.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா?
இவர்கள் ஏன் தயிர் சாப்பிடக்கூடாது? சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடுவதால் ஏற்படும் பிரச்சனை என்ன? காரணங்களையும் விளக்கங்களையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம், பாகம் இரண்டில்.